Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் JAGAN. இன்றைக்கி நான் ஒரு சூப்பர் சமையல் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் இந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த சமையல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Egg Burji. ஆமாங்க, எக் பர்ஜிங்கிற ஒரு சமையல் தான் பண்ண போகிறேன். அதுக்குண்டான மெட்டீரியல் ஐட்டம்ஸில் பார்த்தலாமா?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாலு முட்டை, தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு நாலு தக்காளி, ஒரு கொஞ்சம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வேணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதுதான் இதுக்குண்டான மெட்டீரியல்ஸ். இது இல்லாமையும் சிலது இருக்குது. அது என்னென்னா இஞ்சி, பூண்டு, அப்புறம் பட்டை, சோம்பு. இது ரொம்ப இதுவும் முக்கியம்தான் அதுக்கு. ஸோ அதுவும் நான் இது கூட ஆட் பண்ண போகிறேன்.
விசில் அடங்கிருச்சு. Egg Burji ரெடியான உடனே சாப்பிட்றலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாலு முட்டை, தக்காளி, வெங்காயம், ஓகேங்களா? அது இல்லாமல் பட்டை சோம்பு நம்ம சேர்த்தணும். பட்டை சோம்பு பட்டை சோம்பு கிராம்பு, ஆ அண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஓகேங்களா? அந்த கிராம்பு எடுத்துக்கிட்டேன். கிராம்பு அப்புறம் இங்கே பாருங்க, இஞ்சி பூண்டு நல்லா வச்சு நம்ம நைஸாக குத்தி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு ஓகேங்களா, இது நம்ம நல்லா இந்த கல்லில் போட்டு குத்தி எடுத்துடலாம். சும் ரஜினி ஸ்டைல். இந்த இஞ்சி பூண்டு கூட சேர்ந்து நம்ம சோம்பும் போட்டுக்கலாம். நான் வந்து பட்டை வந்து நம்ம எண்ணெயிலையும் போட்டுக்கலாம், இதுலேயும் போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஒரே ஒரு பட்டை போட்டுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட அம்மா வந்து சோம்பை வந்து அரைச்சி வச்சுருக்காங்க. நம்ம சோம்பு பவுடராக தான் இருக்குது, நம்ம அப்படியே போட்டுக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் போடுறேன், போதும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு குத்திட்டேன். அந்த பூண்டு தோல் உரிக்கலை, அப்படியே போட்டுட்டேன். சோம்பேறித்தனம் உரிக்கிறதுக்கு, அதனால அப்படியே போட்டேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு இல்லைன்னா மூணு, மூணு மூணுக்குள்ளே இதுக்கு மேலே போகக்கூடாது.
தெரியாமல் ரெண்டு முட்டை ஒரு விழுந்துருச்சு. அப்படி லைட்டாக நம்ம இப்படி பண்ணணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிடலாம், இதுலேயே மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். ஓகே, கொஞ்சம் நல்லா எடுக்கணும். ஃபுல்லாக எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து நல்லா வணங்கிருச்சு. நம்ம நம்ம தக்காளி ஆட் பண்ணலாம். இந்த Egg Burji பார்த்தீங்கன்னா நீங்கள் தக்காளி வந்து அரைக்கக்கூடாது, கட் பண்ணி மட்டும்தான் போடணும். அப்போ தான் உங்களுக்கு கிரேவி மாதிரி வரும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு ஒயிட் ரைஸ் வேணும்னா, ஒயிட் ரைஸ் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக தண்ணியாட்டம் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா கிரேவி மாதிரி கெட்டியாகவும் வச்சுக்கலாம். அது உங்களுடைய ஒப்பீனியன் தான். நான் கொஞ்சம் ரைஸ் அதிகமாக இருக்கிறதுனால தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு கரம் மசாலா, நெக்ஸ்ட்டு கறி மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, தக்காளி வெந்துருச்சு. நம்ம நெக்ஸ்ட் இந்த முட்டையை வறுத்து வச்சுருக்கோம்ல, நம்ம ஆட் பண்ணிடலாம். இன்னும் மல்லிகைப்பூ மாதிரி இருக்குல்ல.
லாஸ்ட்டாக வேணுங்கிற அளவுக்கு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு கல்லுப்பு சேர்த்திக்கோங்க, தூளுப்பு வேண்டாம். அப்படியே அந்த ரைஸ் எடுத்து அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி வச்சுட்டு அப்படியே வையுங்க, சரியா? அப்படியே அந்த ரைஸ் எடுத்து மல்லிகைப்பூ மாதிரி வச்சுட்டு, சாரி அப்படியே அந்த ரைஸ் எடுத்து மல்லிகைப்பூ மாதிரி வச்சுட்டு ரைஸ் வச்சாச்சு. எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லாயிருக்கா? நான் பண்ணின Egg Burji இதுதான் நான் ரெடி பண்ண இன்றைக்கி டிஷ்ஷு. ஸோ எனக்கு கொஞ்சம் குக்கிங் தெரியும். இப்போ இப்போ யூடியூப் வந்ததுனால எல்லோரும் யூடியூப் பார்த்து பண்ணுறாங்க. ஸோ எனக்கு இந்த Egg Burji பண்ணணும்னு ரொம்ப நாளாகவே ஆசை. அப்படியே சுட சுட எடுத்து அப்படியே இது மேலே வைப்போம். தெரியுதா Egg Burji? ஸோ எனக்கு கொஞ்சம் ரைஸ் அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு கிரேவி மாதிரி நான் வச்சுக்கல, தண்ணியை எச்சா யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. அப்படியே முட்டை அளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. தக்காளிலாம் சூப்பராக வந்திருக்குங்க பாருங்கள். ஸோ நல்லாவே வந்திருக்குங்க, சூப்பராகவே இருக்குது. Egg Burji செம்மையாக இருக்குது. நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ என்னோடய முயற்சிக்கு நல்லாவே வந்திருக்குது. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் பேஸ்ட் இருக்குல்ல, அதுதான் அல்டிமேட்டு. நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா அந்த எண்ணெய் கூட வதங்கி தக்காளி கூட அப்படியே மிக்ஸ் ஆயிடுச்சு. முட்டை தக்காளி கூட ரொம்ப மிக்ஸ் ஆயிடுச்சு. ப்ளஸ் அந்த முட்டை வந்து நல்லாவே வந்திருக்கு. நான் first time பண்ணியிருக்கேன் இது. ஸோ நெக்ஸ்ட் டைம் என் ஃப்ரெண்டுக்கு நான் பண்ணி கொடுக்கணும், என் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இதை பண்ணி கொடுப்ப கொடுப்பேன். ஸோ ஃபைனலாக Egg Burji நல்லாவே வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ நான் வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லோரும் Egg Burji பண்ணி சாப்பிடுங்க. அதோட அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, love you.
அப்புறம் என் ஒய்ஃப் ரொம்ப கொடுத்து வச்சுங்க, இனி வரப்போகிற ஒய்ஃபு. ஸோ அவங்களுக்கு நான் இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு போடலாம். டேய் டேய் போதும்டா, ஏன்டா டேய் ம் ரொம்ப ஓவராக பண்ணிக்கிறேன், ஆ உலகத்தில் இல்லாத டிஷ்ஷாக பண்ணிட்டேன் அப்படி நீங்கள் திட்டாதீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேன். ஆனால் பட் நான் பண்ணது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நம்ம அடுத்தடுத்து வேறு ஏதாவது புது புது டிஷ் நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம்.